9ஆம் தேதி தேட்ரிக்கில் வந்துட்டு ரிலீஸ் ஆக இருக்கிற படங்களை பார்ப்போம். லவ்வர் இந்த படம் வியாஸ் அப்படிங்கிறவரோட டைரக்ஷனில் இந்த படம் வெளியே வருது. மணிகண்டன் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாரு. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா தேட்ரிக்கில் ரிலீஸ் ஆகுது. பெரிய எதிர்பார்ப்பில் இந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். போன வருஷம் வந்துட்டு இவங்களுடைய குட் நைட் வந்து மிகப்பெரிய வெற்றி படம் சொல்லலாம். ரஜினிகாந்த் கேமியோ ரோலில் வர்ற லால் சலாம் இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா தேட்ரிக்கில் 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தில் விஷ்ணு விஷால், விக்ராந்த் இவங்கெல்லாம் அந்த படத்தில் இருக்காங்க. ஐஸ்வர்யா தனுஷ் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக மாஸ் மகாராஜா, அது ரவி தேஜா இவரோட நடிப்பில் லாஸ்ட்டாக வெளியே வந்த டைகர் வந்து பார்த்திங்கன்னா அட்டர் ஃப்ளாப் ஆயிடுச்சு. அதை தொடர்ந்து ஈகிள் அப்படிங்கிற ஒரு படம் வந்து வர 9ஆம் தேதி மல்டிபிள் லாங்குவேஜில் இந்த படம் ரிலீஸ் ஆக இருக்கிறதா அஃபிஷியலாக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக ஓடிடியில் என்னென்ன படங்கள்னு பார்க்கலாம். சிவகார்த்திகேயனோட நடிப்பில் வெளியே வந்த அயலான் தேட்டருக்கெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த படம் பெருசாக போகலை. ஸோ ஓடிடியில் வந்துட்டு இந்த படம் பெரிய லெவலில் போகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சன் நெக்ஸ்ட்டில் 9ஆம் தேதி நைட் இந்த படத்தை ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. அடுத்ததாக கேப்டன் மில்லர் மல்டிபிள் லாங்குவேஜில் ரிலீஸ் ஆன இந்த படம் சுமாராக தான் போச்சு. அமேசான் பிரைம் இந்த படத்தோட ஸ்ட்ரீமிங் ரைட்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. மல்டிபிள் லாங்குவேஜில் 9ஆம் தேதி ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. அடுத்ததாக குண்டூர் காரம் இந்த படமும் எதிர்பார்த்த அளவு பெருசாக போகலை. நெட்ஃப்ளிக்ஸ் இதோட ஸ்ட்ரீமிங் ரைட்ஸ் வந்து வாங்கியிருக்கிறாங்க. தெலுங்கு தமிழில் வந்துட்டு பார்த்திங்கன்னா 9ஆம் தேதி நைட்டு இந்த படத்தை ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. அடுத்தது ஆப்ரஹாம் ஓஸ்லர், இது வந்து ஜெயராம் நடித்து வெளியே வந்த படம். மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்ச படம் இது. இந்த படமும் வந்து பார்த்திங்கன்னா மல்டிபிள் லாங்குவேஜில் 9ஆம் தேதி நைட்டு ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. அடுத்ததாக இப்படிக்கு காதல், நம்ம பரத்துடைய நடிப்பில் வெளியே வந்த படம். இந்த படத்தை வந்து ஆஹா பிளாட்ஃபார்மில் வந்துட்டு 9ஆம் தேதி நைட்டு மல்டிபிள் லாங்குவேஜில் ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. அடுத்ததாக வந்துட்டு பபுள் கம் இந்த படமும் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் தேதி நைட்டு அமேசான் சாரி ஆஹா தமிழ் பிளாட்ஃபார்மில் வந்துட்டு ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. மல்டிபிள் லாங்குவேஜில் ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கட்டேரா, இது வந்து கன்னடத்தில் வெளியான மூவி. ZEE5 வந்துட்டு இதோட ஸ்ட்ரீமிங் ரைட்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ மல்டிபிள் லாங்குவேஜில் ஸ்ட்ரீமிங் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. கன்னடாவில் ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. அடுத்ததாக சோனி லீவில் ஜெய் மகேந்திரா இந்த படம் வந்து ஒரு மலையாள பேசிக்காக ஒரு மலையாள படம் இது. இந்த படமும் தமிழ் உட்பட மல்டிபிள் லாங்குவேஜில் 9ஆம் தேதி நைட்டு ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க.